அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக்னா சொல்லாமே உங்களுக்கு தெரியும். பின்னாடி தலைவர் படத்தை பாருங்க, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புரட்சி தலைவருடைய இன்னைக்கு அவருடைய ஜெனராசிட்டி, ஜெனராசிட்டின்னா அவருடைய தயாள குணம், தாராள மனப்பான்மை, மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை, அதை பற்றி இன்னைக்கு சொல்கிறேன். எப்படி இந்த மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை புரட்சி தலைவருக்கு வந்துச்சு, பிறவிலே வந்துச்சா அப்படின்னா அவருடைய முன்னோர்களை நம்மளுக்கு சரியா தெரியல. ராஜ வம்சம் அப்படின்றாங்க, ராஜ குடும்பம், ராஜ பாரம்பரியம், அதனால அவருக்கு அள்ளி அள்ளி வழங்குறாரு, வள்ளல் பாரம்பரியம் அப்படின்றாங்க. சரி, இப்ப புரட்சி தலைவர் வந்து அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. எனக்கு எப்படி வந்துச்சுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. அவர் முதல்ல வந்து புரட்சி தலைவர் வந்து யானை கவுனின்னு ஒரு இடத்துல இருக்காங்க. சென்னையில யானை கவுனின்னு ஒரு இடத்துல, கொஞ்சம் கன்ஜஸ்டடான ஏரியா தான், கொஞ்சம் ரொம்ப கம்மியாக லோ கிளாஸ் ஏரியா. அதாவது மதுரையில் யானைக்கல்னு ஒரு ஏரியா இருக்குது, அது மாதிரி யானை கவுனின்னு அந்த ஏரியாவில் இருக்கும்போது காலையில் எம்ஜிஆர் போய் உடற்பயிற்சி செய்கிறது, வாக்கிங் போயிட்டு வர்றது, இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது ஒரு பாட்டி அம்மா எப்பயுமே புட்டு கடை வச்சுருப்பாங்க, புட்டு விற்பாங்க. டெய்லி வந்து புட்டு ஒரு மூணு புட்டு நாலு புட்டு எம்ஜிஆர் வாங்கிட்டு போவார். வாங்கிட்டு போய் அவரும் சாப்பிட்டுட்டு வீட்லேயும் சாப்பிட கொடுப்பாரு. அன்னைக்கு பார்த்தா அவருக்கு வந்து காசு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பணத்தை கொடுத்துட்டு எப்படி வாங்க வா கம்மியான ரேட்டுக்கு வாங்குறது, வாங்காமல் போயிடுவோமா அப்படின்றாரு. அந்த பாட்டி அம்மா எம்ஜிஆரை பார்த்துட்டு, என்னப்பா வாங்கலையா இன்னைக்கு அப்படின்றாங்க. உடனே எம்ஜிஆர் சொல்கிறாரு, அப்படியே யோசிக்கிறாரு, கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குது பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இருக்கட்டும்ப்பா, ப இன்னைக்கு புட்டு வாங்கிட்டு போ, நாளைக்கு தரேன், இப்போ நாளைக்கு கொடுப்பா அப்படின்றாரு. உடனே சரி அப்படின்ட்டு புரட்சி தலைவர் அப்படியே யோசிக்கிறாரு. அந்த அம்மா பா புட்டை கட்டிக்கிட்டு இருக்கு. என்னப்பா எத்தனைப்பா கேட்ட, என்னப்பா யோசித்துக்கிட்டே இருக்கா அப்படின்போது அந்த பாட்டி சொல்லுது, அந்த புரட்சி தலைவர் கேட்குறாரு, ஏன் பாட்டி நாளைக்கு நான் வராமல் போய் உங்களுக்கு காசு கொடுக்காம போயிட்டா என்ன பாட்டி செய்வீங்க அப்படின்றாரு. தலைவர் கேட்குறாரு பாருங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அதனால என்னையா நீ கொடுக்கலைன்னா வந்தா வரவுயா, வராட்டினா என் தர்ம கணக்கில் அது சேர்ந்துருமியா, நான் வாழ்க்கையில் செஞ்சேன் பாரு தர்மம், அந்த தர்ம கணக்கில் சேர்ந்துருமியா, அந்த தர்மம் வந்து என்னைய பின்னாடி காக்குமியா, அதான் என் தர்மம் தலையை காக்கும்ன்றது அப்படின்னு அந்த அம்மா அப்படியே எம்ஜிஆருக்கு அதான் மனசுல உறுத்துது. அப்போ நம்ம தர்மம் செய்யணும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற அந்த எண்ணம் புரட்சி தலைவருக்கு அது அதுக்கு எனக்கு வந்ததுக்கு அது ஒரு காரணம் அப்படின்றாரு. எப்படி பாருங்க. அப்புறம் காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போறாரு. அடுத்த நாள் வந்து பணத்தை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பெரிய ஆளாகி அந்த அம்மாவெல்லாம் வந்து காப்பாற்றி பெரிய உதவி செய்கிறாரு புரட்சி தலைவர். சரி, இப்போ புரட்சி தலைவர் வந்து ஜெய்ப்பூருக்கு போறாரு. சாரி, இப்போ அதுக்கு முன்னாடி சொல்கிறேன். புரட்சி தலைவர் வந்து நாடக கம்பெனியில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நாடக கம்பெனியில் வச்சிருக்காரு. அப்போ புரட்சி தலைவருடைய அந்த கம்பெனிக்கு சபாபதினு ஒரு பையன், சபாபதினு ஒரு இளைஞன் வந்து டெய்லி வந்து அவர் வந்து காய்கறி வந்து கொடுக்குறாரு. அவங்க அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு காய்கறி சமையல் பண்ணுறதுக்கு வேணும்ல, அப்போ காய்கறி கொடுக்குறாரு. டெய்லி இந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து புரட்சி தலைவருக்கு வந்து சாயங்காலம் வந்து காய்கறி கொடுப்பாரு. அப்போ புரட்சி தலைவரோட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பையனுக்கு பழக்கம் ஏற்படுது. பழக்கம் ஏற்பட்டால் புரட்சி தலைவர் சொல்கிறாரு, ஓரளவு நாடகத்தில் வந்து கொஞ்சம் சினிமாவுக்கு போயிட்டார் புரட்சி தலைவர் போயிட்டார். போன உடனே சொல்கிறாரு, சபாபதி நீ என் கூட வரையா, என்னுடைய உதவியாளராக இரு, என்னுடைய பர்சனல் அசிஸ்டண்ட் மாதிரி இரு அப்படின்னு சொல்கிறாரு. அதான் மேக்கப் பண்ணுறது எம்ஜிஆருக்கு எல்லாம் கூட மாட எல்லாமே ஆளினால் ஒரு ஆள் வேணும் அப்படின்றாரு. அதான் அந்த பையன் சொல்கிறாப்புல, சா ஐயா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் எங்கள் அம்மாட்ட கேட்கணும் அப்படின்னு போய் கேட்குறாங்க. அவங்க அம்மாட்ட கேட்டால் அவங்க அவங்க அம்மாவுக்கு வந்து ஆறு பிள்ளைங்க, அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க ஒரு பையன். அஞ்சு பொம்பளை பிள்ளைய, இந்த பையன் தான் கடைசி பையன். இந்த அம்மா சொல்லுது, இந்த பிள்ளைகளை கரையேற்றுறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு ஆள்னாலும் போய் சம்பாரிச்சா பரவாயில்லடா அப்படின்னு சொல்லிட்டு படிப்பை நிப்பாட்டிட்டு இவன் எம்ஜிஆர் கூடயே போயிடுறான். எம்ஜிஆர் கூடயே புரட்சி தலைவர் கூடயே போயிடுறான். புரட்சி தலைவர் கூடயே போனால் புரட்சி தலைவர் கூடயே இந்த நபர் வந்து சபாபதின்ற ஆள் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. நல்லா பார்த்துக்குங்க. இந்த சபாபதி என்ன ஆகுது, நல்ல புரட்சி தலைவரோட, அதாவது அவருக்கு வந்து நைட்டு பாலை கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அவர் ஆஃபீஸ் முடிஞ்சோம், அவர் வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே நேராக வீட்டுக்கு போயிடுவார். யானைக்கு இப்போ அவர் வீட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டு காலைல வந்துடுவார். காலைல வந்து நாலரை மணிக்கெல்லாம் வந்து புரட்சி தலைவரை எழுப்பி விட்டு புரட்சி தலைவர் குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி போடுறது. அங்கே அதுக்குள்ளே புரட்சி தலைவர் வந்து எக்ஸசைஸ் செய்வார். கரலா கட்டை சுற்றுறது, கம்பு சுற்றுறது, சூரி சுற்றுறது, சிலம்பு சுற்றுறது, புஷ்அப்ஸ் போடுறது, தண்டால் போடுறது, பேரலல் பார்ல போடுறது, மார்ச் போடுறது, எல்லா உடற்பயிற்சியும் பண்ணி கும்முன்னு நின்று வருவார்ல. நல்லா குளி சுடு தண்ணியில் குளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவார். கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அடுத்து புரட்சி தலைவர் வந்தவுடனே எந்த வேஷ்டி எந்த சட்டை கட்டணும் இன்னைக்கு அப்படின்றதெல்லாம் அவர் தான் எல்லா ஏற்பாடும் பண்ணுவார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து என்ன வேலை, எங்கே ஷூட்டிங்கு, என்ன இன்னைக்கு ஃபைல் பார்க்கணும், எல்லா வேலையுமே அவருக்கு தான் தெரியும். ஜானகி அம்மா கூட இந்த சபாபதிக்கு தான் எல்லாமே தெரியும். இப்போ நல்ல ஜானகி அம்மாவே இந்த புரட்சி தலைவரை பார்க்கணும்னா சபாபதி தான் கேட்பாங்களா, ஏன்னா தலைவர் நல்லா இருக்கார், நல்ல மூடில் இருக்காரா, பார்க்கலாமா, போய் பார்த்து வந்து சொல்லிருப்பாங்களாம். அவ்வளோ ரொம்ப க்ளோஸ் அவர், அட்டாச்சாக இருக்கார் புரட்சி தலைவருக்கு. எல்லாமாவே இருக்கார். ராத்திரி படுக்க வைப்பார், காலை அமைக்கி விடுவார், தூங்க வைப்பார், எல்லாம் செய்வார். இப்போ இந்த புரட்சி இவர் வந்து ஒரு சில நேரம் புரட்சி தலைவர் என்ன பண்ணுவார், ஏய் சபாபதி, அவங்க ஏரியாவில் மீன் மீன் கிடைக்கும், மீனை வந்து வாங்கி குழம்பு வச்சு கொண்டு வாங்க வீட்டில் இருந்து ஒரு நாள் அப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவோம் பாரு. அப்போ மீனை வாங்கிட்டு சபாபதி வராரு. அது என்ன சொல்கிறாரு சபாபதி, மீன் வந்து அவங்க வீட்டில் மண்பானை சமையல்.
மண்பானையில் சம மண்பானையில் மண் சட்டி இருக்கு பாருங்க, அதில் தான் மீன் வைக்கிறாங்க. அது புரட்சி தலைவருக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். மண் சட்டியில் செஞ்சால் நம்மளுக்கு அந்த காலத்தில் வந்து மண் சட்டியில் செஞ்சால் சத்து, விட்டமின் சத்துக்கள், ஆரோக்கியமாக இருப்பான், நீண்ட நாள் ஆரோக்கியம். அதுதான் புரட்சி தலைவர் வந்து மண் சட்டியில் சாப்பிட்றது, தரையில் சம்மணம் போட்டு உட்காந்து சாப்பிட்றது, தரையில் தான் படுக்கிறது, பாயை வச்சு தரையில் தான் படுப்பார். வெளியூர்களுக்கு போனால் தான் கட்டிலில் படுப்பார். இப்போ இந்த புரட்சி தலைவர் வந்து சபாபதி வந்து மீன் குழம்பு கொண்டு வந்து கொடுக்குறாருல, இவரும் ஜானகி அம்மாவும் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு புரட்சி தலைவர் மூணு ச கொலக்கட்டை உருட்டி அந்த ஜானகி அம்மா கொண்டு இந்த சபாபதிக்கு இவருக்கு அவரையும் சாப்பிட சொல்லுவாராம், சாப்பிட்றா அப்படின்னு. அவரும் சாப்பிட்டு இவரும் சாப்பிடுவாராம். எப்படி பாருங்க, கொடுத்து வச்ச சபாபதி கூடயே இருக்கார். வள்ளல் புரட்சி தலைவர் கூடயே இருக்கார். புரட்சி தலைவர் தான் அவர் கல்யாணமே முடிச்சு வைக்கிறார். கூட இருந்து உலகத்துக்கே கல்யாணம் முடிச்சு வைக்கிறாரு. கூட இருக்கிறவங்களுக்கு முடிக்காம இருப்பாரா? இப்ப சபாபதிக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாரு. சபாபதிக்கு பிள்ளைகள்லாம் இருக்கு பாருங்க. ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்துக்கு போயிட்டு வரும்போது வண்டியில முன்பக்கத்துல இந்த சபாபதி உட்காந்துருக்காரு. அப்போ புரட்சி தலைவர் சொல்றாரு நடு ராத்திரியில, நீ போய் பின்னாடி உட்காரு, நான் தூங்குறேன், காலை வந்து என்ன நம்ம பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் பின்னாடி வண்டியில போய் உட்காந்துட்டார். இவர் உட்காந்த உடனே புரட்சி தலைவர் வந்து ரூமுக்கு வந்துட்டார், தங்குற ரூமுக்கு வந்துட்டார். பார்த்தா இந்த சபாபதி வந்த காரு ஓட்டின ஒரு தூக்க கலக்கத்துல போய் ஒரு நின்றுகிட்டு இருந்த லாரியில போய் மோதிட்டார். லாரியில மோதின உடனே முன்னாடி உட்கார்ந்த சபாபதி சுத்தமா ஆள் அவுட்டு. இப்போ ஆள் அவுட்டு ரத்தத்தோட இருக்காரு அப்படின்னா அப்புறம் புரட்சி தலைவர்கிட்ட சொல்ல முடியல. ஏன்னா அந்த டைம்லாம் இந்த மாதிரி வாகன வசதி கிடையாது, இந்த மாதிரிலாம் கிடையாதுல்ல, ஃபோன்லாம் கிடையாதுல்ல, செல்ஃபோன்லாம். அப்போ புரட்சி தலைவருக்கு அடுத்து வர்றவங்க இப்போ தலைவரை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. போனால் இவர் லாட்ஜில் உட்காந்து ரூமில் போய் உட்காந்துருக்காரு. ரூமில் உட்காந்தா ரூம் லாட்ஜுக்காரங்க சொல்கிறாங்க, ரூம் சாவி வந்து சபாபதின்றவர் இவர் பிஏட்ட தானே இருக்குது, சபாபதிட்ட இருக்குது. இப்போ சபாபதி வந்து வரட்டும், நான் உட்காந்துருக்கேன் அது வரைக்கும்ட்டு லாட்ஜிலே உட்காந்துருக்காரு. லாட்ஜில் ஓனர் சொல்கிறாரு, ஐயா மேனேஜர்லாம் சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் வேற ஒரு ரூம் தரோம், அங்கே போய் நீங்கள் தங்கியிருக்கீங்க, அவர் வரட்டுமே, அப்புறமேட்டு கூட ரூமை மாற்றிக்கலான்னு. இல்லை இல்லை அவன் வந்துடுவாங்க அப்படின்றாரு. பார்த்தா கொஞ்ச நேரத்தில் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க வந்து, ஐயா ஆன் the ஸ்பாட்டில் அவுட்டியா, ஆள் ஸ்பாட் அவுட்டியா அப்படின்னு. எம்ஜிஆர் அப்படி நல்லா குழஞ்சிட்டாரா, என்னடா நம்ம கூடவே இருந்தவன், நம்ம வாழ்நாள் பூரா நம்மளோட துணையாக இருந்தவன், நம்ம கண்ணு முன்னாடி இப்படி செஞ்சுட்டானே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு வண்டி எடுத்துட்டு அப்படியே திரும்ப போனாங்களாம். போனால் ஹாஸ்பிட்டலில் இருந்தாராம். இவனை என்னன்னாலும் செஞ்சு காப்பாற்றுங்க அப்படின்னாராம் டாக்டர்கிட்ட. டாக்டர் சொன்னாங்களா இறந்துட்டாரு அப்படின்னு. இறந்தது. அப்புறம் அந்த சபாபதியை கொண்டு வந்து வண்டியில் கொண்டு வந்து மெட்ராஸில் இறக்குனாங்களாம். அவங்க வீட்டில் கொண்டு வந்து இறக்கியிருக்காரு எம்ஜிஆர். அப்புறம் இறக்கியிருக்காரு பாருங்க. இறக்கிட்டு வீட்டை பார்த்தா சின்னதாக இருக்குப்பா, சின்னதாக இருக்குப்பா வீடுன்ட்டு புரட்சி தலைவரோட ஏடிஎம்கே இருக்கு பாருங்க, ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸு, ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸ் இருக்கு பாருங்க. அந்த கட்சி ஆஃபீஸில் போய் வச்சுருக்காருங்க, பாடியை வச்சுருக்காருங்க. வச்சுட்டு ரெண்டு நாள் புரட்சி தலைவர் பாடி பக்கத்துலேயே உட்காந்துருந்தாராம், தூங்கவே இல்லையா. எல்லாரும் சொன்னாங்களா, ஐயா நடந்தது நடந்துருச்சு, நீங்கள் போய் ஓய்வு எடுங்கய்யா, உங்களுக்கு ஓய்வு தேவை அப்படின்னு. அப்படியா சரி அப்படின்ட்டு வீட்டில் போய் படுக்கிறாரா, தூக்கம் வரல. தூக்கம் வரலப்பா, அவன் நினைப்பாவே இருக்குப்பா அப்படின்ட்டு சிந்தனை அப்படியே அன்புலேயே இருக்கிறனால அவரால் தூங்க முடியல. அவர் நினைப்பாவே வந்து மறுபடியும் வந்து உட்காந்துட்டாராம், இருக்கட்டும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அந்த பாடியை கொண்டு போய் கல்லறையில் புதைச்சதுக்கப்புறம் அந்த ச அவருடைய ச எல்லா சடங்குகளையும் முடிச்சதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் வந்தாராம். வந்து ரொம்ப நாளாக வந்து அவரவே நினச்சி புலம்பிக்கிட்டு இருந்தாராம். நிறைய பேர் வந்து அவரை பற்றி பேசிடாதீங்க, தலைவருக்கு ஒரு மாதிரி மைண்ட் இதாயிரும் வேண்டாம் அப்படின்லாம் இது பண்ணாங்களாம். எப்படி பாருங்க, கூட இருந்தவருக்கு அந்த நிலைமைக்காக புரட்சி தலைவர் அந்த அந்த சபாபதியோட சிஸ்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, அஞ்சு பேர், அஞ்சு சகோதரிகள், மூத்த சகோதரிகள், அஞ்சு பேருக்கு புரட்சி தலைவர் தாங்க கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காரு. அஞ்சு பேருக்கு ச அவர் தான் புரட்சி தலைவர் தான் கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காரு. இந்த சபாபதின்றவருக்கு யார் கல்யாணம் முடிச்சு வச்சான்னா மாப்போசி தான் கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காரு. எப்படி பாருங்க, எவ்வளோ பெரிய எம்ஜிஆர், எம்ஜி சக்கரபாணி அவர், சபாபதி, இவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து புரட்சி தலைவரோட அன்னை சக்கரபாணி, மபொசி எல்லாம் சேர்ந்து இந்த சபாபதின்றவருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காங்க. அவங்க சிஸ்டர்ஸ் அஞ்சு பேருக்குமே, பெண்கள் அஞ்சு பேருக்குமே கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காரு. எவ்வளோ உதவி குணம் பாருங்க. ஆனால் அந்த எம்ஜிஆரோட இருந்த அந்த அருமையான வாய்ப்பை அவரால் ரொம்ப நாளாக நீடிக்க முடியல. மிகச்சிறந்த ஒரு மனிதன். இப்போ வந்து புரட்சி தலைவர் வந்து ஜெய்ப்பூருக்கு போறாரு. நல்லா கேட்டுங்க, ஜெய்ப்பூருக்கு போறாரு. அடிமை பெண் ஷூட்டிங். அடிமை பெண் ஷூட்டிங்கில் போகும்போது புரட்சி தலைவர் என்ன பண்றாரு, அங்கே உள்ள அங்கே அடிமை பெண் அந்த ஹால்லே அங்கேயே வந்து ஷூட்டிங் ஹால்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. அந்த மாளிகை உங்களுக்கு தான் தெரியும், ஜெரும் ஜெய்ப்பூர் அரண்மனை நானும் போய் பார்த்துருக்கேன். மன்னருடைய அரண்மனை அப்படியே எழைச்சிருப்பாங்க. கிரானைட்டு கிரானைட்டு இந்த ஸ்டோன்ஸு எல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். அது ரொம்ப ஜெய்ப்பூர்ல தானே அந்த கிரானைட் எல்லாமே வர்றது. அப்போ அந்த மன்னைக்கு அதை வச்சு கட்டி பிரம்மாண்டமாக இருக்கும். அதில் போய் ஷூட்டிங் எடுத்தார் புரட்சி தலைவர். அங்கேயே நைட்டு தங்கினார், மண்ணை மாதிரி தங்கினார். மன்னர் வம்சம்னே சொன்னாங்க புரட்சி தலைவர். அவர் நடா உடா எல்லாமே. அப்போ அங்கே ஒரு பொண்ணு வந்து குட்டி பொண்ணு வந்து அங்கிட்ட கிட்ட போயிட்டு இருக்கு. அவங்க அம்மா அந்த அப்பாலாம் வேலை பார்க்குறாங்க அங்கே, அந்த அரண்மனையை பார்த்துக்கிறவங்க. அவங்களுக்கு குட்டி பொண்ணு இருக்குது. அப்போ அந்த பொண்ணு புரட்சி தலைவர் கேட்குறாரு, ஏம்மா பள்ளிக்கூடத்துக்கு போகலையா அப்படின்னு. இல்லைங்கய்யா, எங்களுக்கு வந்து படிக்க வைக்க முடியாது, வறுமை, ஏழை நாங்கள் அப்படின்னு. நாளையிலேருந்து இந்த பிள்ளை படிக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்புவோம், எவ்வளோ செலவு நான் பார்த்துக்கிறேன்ட்டு உடனே அந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனாராம். ஆ அப்புறமேட்டு ஒரு ரெண்டு நாளாக அந்த ஜெய்ப்பூர் அரண்மனையில் இவர் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு அங்கே செக்யூரிட்டி மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து ராத்திரி வரவில்லை, வர வேண்டியவர் வரலை. என்ன அவர் வரலை அப்படின்னு அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காரு அப்படின்னதும் புரட்சி தலைவர் அவங்க ஃபேமிலியை கூப்பிட்டு ரூபா கொடுத்து ஃபுல்லாக குணப்படுத்திட்டு அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாங்க. யாருக்கு வரும்? அவங்க எல்லாம் சொன்னாங்களா, இதுக்கு வரைக்கும் இதுக்கு வரைக்கும் இது வரைக்கும் ஏகப்பட்ட ஷூட்டிங் எடுத்தாங்கங்க, எங்களை பற்றி யாருமே கண்டுக்கிற மாட்டாங்க, ஒரு பத்து ரூபா கொடுக்கறது கூட யோசிப்பாங்க, டிப்ஸ் கொடுப்பாங்கல்ல போகும்போது, அது ஒரு அது ஒரு சின் ஒரு செலவு கொடுக்கறது கூட யோசிப்பாங்க. ஆனால் இவர் எந்நேரமும் அவங்களவே கவனிக்கிறது, யாரு இல்லை, யாருக்கு என்னாச்சு ஏதாச்சு, முகத்தோட குறிப்பறிந்து உதவி செய்யக்கூடிய அந்த வள்ளல் தன்மையை பாருங்க. புரட்சி தலைவரை விட்டால் வேற யாருக்குமே வராது. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு இந்த இந்த புரட்சி தலைவர், எல்லாருக்கும் பணம் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது, எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு அம்மா வராங்க. ஒரு அம்மா வராங்க, வந்து ரிக்ஷாலேருந்து இறங்குறாங்க. ரிக்ஷாலேருந்து இறங்கி வீட்டுக்கு, தலைவர் வீட்டுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு கழுத்தில் உள்ள நகை, கையில் கா காதில் உள்ள நகை, வளையல்களை எல்லாம் கழட்டி சுருக்கு பையில சுருக்கி வச்சுக்கிட்டு உள்ளே வச்சுட்டு ஏழை மாதிரி போகிறாங்க. போய் எம்ஜிஆர்ட்ட போய், ஐயா நான் ரொம்ப ஏழையா, வீட்டில் யாருமே எனக்கு உதவி இல்லை, எனக்கு ஒரு ஒரு சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுக்கு யாருமே எனக்கு எந்த உதவியும் இல்லை, நீங்கள் தான் எனக்கு பார்த்து செய்யணுமியா அப்படின்னு புரட்சித் தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துருக்காரு. எதுக்கு? பலசரக்கு சாமான் வாங்கிக்கோங்க, எல்லா வீட்டுக்கு தேவையான அரிசி கிரிசி எல்லாம் வாங்கிக்கங்கன்ற மாதிரி கட்டு பணத்தை கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அதே சந்தமாக பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிட்டாங்கம்மா, பத்திரமா போயிட்டாங்கம்மா அப்படின்ட்டு அனுப்பி விட்டுருக்காரு. இந்த அம்மா வெளியே வந்திருக்குல்ல, செக்யூரிட்டி மீசை ஒரு மீசையை முறுக்கிட்டு இருக்க ஒரு செக்யூரிட்டி, ஏய் உன்னை பற்றி தெரியாது நினச்சியா, ரிச்சால வந்து இறங்குன, நகையெல்லாம் கழட்டி வச்ச, நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு தலைவருக்கு தெரியாமல் அவரை ஏமாத்திட்டோம்னு காசு வாங்கிட்டு போறியா நீ, நீ பணக்கார பொண்ணு, உன் கையில் பணம் இருக்கு, ஏமாத்துற புரட்சி தலைவர் அப்படின்னு நான் வந்து புரட்சி தலைவர்கிட்ட போய் சொல்லிட்டேன், நீ உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடியே போய் சொல்லிட்டேன், இந்த மாதிரி பச்சை சேலை கட்டி ஒரு பொம்பளை வருது, அது வந்து உங்களை ஏமாத்துதியா, நகை பணத்தெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிருக்கியா அப்படின்னு. அப்போ எம்ஜிஆர் சொன்னாரா, ஏய் நம்மளை நம்பி வந்துட்டாங்கப்பா, நம்மளை நம்பி வந்துட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு ஏதாவது செஞ்சாகணும்யா, இதுல எல்லாம் நம்ம வந்து பாராபட்சம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்களுக்கு அவங்களுக்கு உதவி இருக்காரு. அந்த அம்மா அதிர்ந்து போயிடுச்சான், ஐயோ புரட்சி தலைவர் இப்படி இப்படியே ஆகி போச்சு அப்படின்னு. அது மாதிரி புரட்சி தலைவர் செஞ்ச சா செஞ்ச உதவிகள் ஏராளமான உதவிகள். மீனவன் நண்பன் படம் நடக்கும்போது அங்கே உள்ள மீனவர்களுக்கெல்லாம் உதவி, ரிச்சாக்காரன் படம் எடுக்கும்போது ரிச்சாக்காரங்களுக்கு எல்லாம் உதவி. எந்தெந்த படம் அடிக்கிறாரோ அப்போ பூராமே அந்த லை அந்த லைனில் உள்ளவங்களை பூரா புரட்சி தலைவர் வந்து ஹைலைட் பண்ணுறாரு. அவங்கள வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு வைக்கிறார். ஏன்னா புரட்சி தலைவர் ஏன்னா அதான் தர்மம் தலை காக்கும்ன்றார். இப்போ இவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சதுனால என்ன பயன், என்ன பலன்? உலகத்தில் எந்த தலைவனும் இறந்ததுக்கப்புறம் எவருமே பேசலை. புரட்சி தலைவர் ஹாஸ்பிட்டலில் அமெரிக்காவில் அட்மிட் ஆகியிருந்த உடனே நம்ம த நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முடிய எல்லா பேரும் மொட்டை அடிக்கிறாங்க, எல்லா பேரும் தீச்சட்டி எடுத்து ஊர்வலம் போகிறாங்க, பெண்கள் முளைப்பாரி எடுக்கிறாங்க.
அக்னி குண்டம் வளர்க்குறாங்க. என்னென்ன பூஜையெல்லாம் பண்ணாங்க உங்களுக்கு தெரியும். கோவில் கோவிலாக போய் பூஜை பண்ணாங்க. அதெல்லாம் எதனால எதனால புரட்சி தலைவருடைய அந்த அந்த வள்ளல் குணத்தினால தான். பணம் வருது, பணம் வருது வருது வருது, அதை அப்படியே மக்களுக்கே கொடுக்குறாரு. ஏன்னா மக்கள் கொடுத்த பணம் யா, அதை மக்களுக்கே கொடுப்போம்னு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு மனம் யாருக்குமே வராதுங்க. அடுத்த இனி ஒரு அம் ஐம்பது நூறு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இப்படி ஒருத்தர் வாழ்ந்தாரு அப்படின்னு சொன்னோம்னா நம்ப மாட்டாங்க. ஏ போப்பா, இன்னைக்கு இருக்கிற உலகத்துல யார் யா பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் போய் அவர் பணத்தை அள்ளி கொடுத்தாரு, அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சாருன்னு சொல்றீங்கன்னு. அவ்வளோ உதவிகள் செஞ்சு செஞ்சவர் புரட்சி தலைவர். அனைவருக்கும் இரவு வணக்கம், குட் நைட். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவு செய்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காதீங்க, மறக்காமல் இருந்துடாதீங்க. புரட்சி தலைவர் அன்பு சிஷியர்களுக்கு எனக்கு என்னுடைய இரவு வணக்கம், குட் நைட்.